உசிலம்பட்டி நகராட்சியில் மன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அதிகாரிகளை கண்டித்து அதிமுக உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டத்திலும் அதிமுக சேர்மனை கண்டித்து திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகத்தில் இன்று நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நகர்மன்ற தலைவர் சகுந்தலா, பொறுப்பு ஆணையாளர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக அதிமுக கவுன்சிலர்களில் அதிமுக கவுன்சிலர்கள் நகராட்சி அலுவலகத்தில் நிரந்தரமாக ஆணையாளர், பொறியாளர், கட்டிட ஆய்வாளர் இல்லாத நிலையால் பல்வேறு பணிகள் கிடப்பில் உள்ளதாக குற்றம் சாட்டி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுக கவுன்சிலர்கள் நகர்மன்ற தலைவராக உள்ள அதிமுக சேர்மன் சகுந்தலா உசிலம்பட்டி வளர்ச்சிக்கான திட்டங்களையும் நிதிகளையும் அரசிடமிருந்து பெற்றுத் தராததை கண்டித்து வெளிநடப்பு செய்தனர். இதனிடையே கிடப்பில் போடப்பட்டுள்ள உசிலம்பட்டி பேருந்து நிலைய பணிகளை விரைவில் முடிக்க வேண்டும், தற்காலிக பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு நிழற்கூடைகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து காரசார வாக்குவாதம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் அதிகாரிகள் நகர்மன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை என குற்றம் சாட்டி இந்த நிலை தொடர்ந்தால் அனைத்து உறுப்பினர்களும் ராஜினாமா செய்வோம் என எச்சரிக்கை விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
உங்க செக் உங்க செக்ரட்டரியில இருந்து வந்த லெட்டரு இறுதி முடிவு போர்டுக்கு தான் கட்டுப்பட்டுன்னு சொல்லுது. ஆனா இங்க எந்த அதிகாரி எங்க போர்டை மதிக்கல, கவுன்சிலர் மதிக்கல, சேர்மன் மதிக்கல, யாருமே மதிக்கல. நாங்க சொல்றதை நீங்க கேட்கறது இல்ல. அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை? போர்டு இருக்கு, நாங்க அதெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறோம். நீங்க அதிகாரியை வச்சு நடத்திக்கிங்க.
சார்
நீங்க அதிகாரியை வச்சு நீங்க நடத்திக்கிங்க, நகராட்சி வச்சுக்கோங்க.
நடத்துங்க. இல்ல நீங்க நீங்க இல்ல, இவங்க கூட அனுப்பி விட்டுருங்க, அனுப்பி விட்டுருங்க.
நாங்க ஒட்டுமொத்தமா ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறோம்.
சேர்மன் மட்டும் அப்பாரு சார்.
எங்களுக்கு முடிவு சொல்லுங்க.
என்ன சார் பண்றது? நகராட்சியில இல்ல சார், நகராட்சியில எமர்ஜென்சி பீரியட் மழை காலம். ஒரு இடத்துல கம்மா உடைஞ்சு ஒரு இடத்துல தண்ணி கிடக்குதுல, யார் சார் பாக்குறது சார்?
நான் நான்
உள்ளிரு போராட்டம் நடக்குது, யாரும் வெளியே போக மாட்டான்.
உள்ளீர் போட்டா வெளியே போக மாட்டா, உள்ளீர் உள்ளீர் போடுறதே.
இங்கே கஞ்சியை காய்ச்சுவோம், அங்கேயே குடிப்போம், அங்கேயே இருப்பான்.
நீங்க உங்க நீ உங்க கிரீவன்ஸை கொடுங்க, நான் ப பரிந்துரை பண்ணி மேலே அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ, எத்தனை பரிந்துரை பாக்குறது?
இல்ல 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 இரு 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 சார், வேற ஒண்ணும் இல்ல. பஸ் ஸ்டாண்ட் போட்டோம்ல, தக்காளி பஸ் ஸ்டாண்ட் போட்டோம்ல சார், அது இருக்காதுல்ல. பூரா கடையை விட்டு கடைக்கு வாடகை வாங்கிக்கிறீங்க. அது யார் வாடகை? வாடகை யார் வாங்குறதுல? எல்லாம் வாடகை வாங்கியிருக்கேன், வரிசையா வாங்கியிருக்கேன். பானிபூரி கடை போடுறியா, கடையை போட்டிருக்கேன். மக்கள் நிக்க இது இருக்கா? மராமத்து பார்த்து ஃபேன் ஓடுதா? மராமத்து பார்த்து ஃபேன் ஓடுதா?
இது எவ்வளவு போடுறீங்க? இதுக்கு எவ்வளவு போட்டீங்க?
மராமத்து பார்த்துருக்கீங்க, ஃபேன் ஓடுதா?
எஸ்டிமேட் எவ்வளவு போட்டீங்க? எஸ்டிமேட் எவ்வளவு போட்டிருக்கீங்க? அந்த எஸ்டிமேட் எடுத்து பாருங்க. காத்தாடி வேலை பார்த்துறீங்களா?
வசதியே இல்ல. அப்புறம் சேரும். ஆனா உங்களை இல்லம்மா, எதுவுமே நடக்கல. கவுன்சிலர் சேர்மன் குறை சொல்லி தான் லெட்டர் வருது.
நடவடிக்கை எடு.
உசிலம்பட்டி நகராட்சியில் நிரந்தர ஆணையாளரை
நாகசுரம்பட்டி நகராட்சியில் நிரந்தர ஆணையாளரை
நியமனம் செய், நியமனம் செய்.
நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு, நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய். நகராட்சிக்கு நிரந்தர கட்டிட ஆய்வாளரை
நகராட்சிக்கு நிரந்தர கட்டிட ஆய்வாளரை நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய்.